ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு நம்புகிறேன். இனியான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வேறு லெவலான ஒரு வேறு லெவலான மேப் மோடு பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மேப் மோடு விளாட்றதுக்கு போய் நல்லாவே தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
பத்து வருஷம் உள்ள இருந்து உள்ள போகிறது.
போகலாங்க கைஸ். இது வந்துட்டு ஒரு மேப் மோடு தான். அதில் வந்துட்டு நே நேம் போர்டில் வந்துட்டு உங்களுக்கு நேம் வந்து போட்டிருக்கோம், பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்துட்டு ஒரு ஸ்பீடு பிரேக் மேப் மோடு நல்லாவே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, அப்படியே வந்துட்டு போகலாம் கைஸ். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். தம்பி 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 இருறா தம்பி, நான் வரத்து இரு. நம்ம மச்சான் வேறு போயிட்டுருவான், இரு இரு போட்டோம், போடா போடா. நம்ம வரும்போது தான் குறுக்கால வருவானுங்க. என்ன மச்சான் நல்லா இருக்கிறியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அடா போ மாப்பிள்ள, அம்மா வந்துட்டு பஸ்ஸை ஓட்டிகிட்டு கிடக்குற. கொஞ்சம் ஸ்பீடாக போடா. அடி அடி அடிச்சு ஓட்டு. அடாச்சு அட லவடைக்காபா, பஸ்ஸு வந்து ஹார்ன் அடிச்சுட்டு கிடக்குறான், குறுக்கால வந்து போடுறான்டா பைத்தியக்கார பையன்.
இருங்க, அவனை ஒரு ஒரு கேள்வி கேட்டு வந்துடலாம். டேய், நீ ஏன் உனக்கெல்லாம் ஏன்டா லைசன்ஸ் கொடுத்தான்? பஸ்ஸு ஓட்டுறான், சரி வேனு ஓட்டுறான், விட்டுப்புட்டு போய் ஆட்டோ ஓட்டுற போடா. லாவடக்கப்பா வந்துட்டான் வேனை ஓட்டுறேன்னு. பஸ்ஸு வருதுன்னு தெரியாமல் குறுக்கால வந்து போடுறான். லாவடக்கப்பா. யாரா அவனுங்களா பைத்தியக்கார மாதிரி வரானுங்க. வந்தாச்சு வந்தாச்சு. சூப்பர். டே டே டேய், என்னடா ஆச்சு தம்பி? வண்டி முறுக்கிச்சா? இரு தம்பி வரேன். நான் தம்பி வண்டி ஓட்டுறேன். அப்படியே கொஞ்சம் நில்லு, சைடு எடுத்து போய்க்கிறேன். நில்றா, பொசுக்குன்னு ரிவர்ஸ் எடுத்துடாத. காய்ஸ், இந்த ஒரு பஸ் மோடுக்கான லிங்க்கு வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடிஞ்சால் பார்க்குறேன். ஏன்னா பஸ் மோடு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு பார்ட் வீடியோவுக்கு வந்து இந்த ஒரு பஸ் மோடு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, அதுலேயுமே இந்த ஒரு பஸ் மோடு தான். செகண்ட் பார்ட் வீடியோ இதே தான், தேர்டுலேயும் இதே ப பஸ்ஸு தான். ஃபோர்த்து இன்றைக்கி வந்து காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த ஒரு இதுலேயுமே வந்துட்டு இதே ஒரு இது தான், பஸ் மோடு தான். இந்த பார்ட்டு ஃபோர் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோர்லேயுமே வந்து இந்த ஒரு பஸ் மோடு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஓட்டுறதுக்குமே வந்து நல்லா தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
யார் யாரெல்லாம் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. நல்லா தாங்க இருக்குது பஸ் மாடு, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இதோட வந்து யூட்டன் போடணும், யூட்டன் போட்டு போகணும். தம்பி தம்பி தம்பி, ஹே ஹே ஹே, அவசரம் போடுறாங்கடா. எங்கே போயிட்டு யூட்டன் எடுக்க போகிறேன்னு தெரில. எங்கேயாவது ஒரு நல்ல இடமா பார்த்து யூட்டன் எடுக்கணுங்க. ஆனால் யூட்டன் வந்துட்டு எங்கேயும் எடுக்காமலாம் இருக்க முடியாது. யூட்டன் எடுத்து தான் ஆகணும். பார்ப்போம், எங்கேயாவது ஒரு இடம் யூட்டன் எடுக்கிறதுக்கு கிடைக்காது. அதெல்லாம் எடுத்துக்கலாம் யூட்டனு.